மத்திய அரசின் பிரதான் மந்திரி திவ்யாஷா கேந்திரா மூலம் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. சென்னை கே கே நகரில் அமைந்துள்ள E S I C மருத்துவமனையில் நடைமுறையில் உள்ள இந்த சேவை குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம்.
பிரதான் மந்திரி திவ்யாஷா கேந்திரா என்பது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு உதவி சாதனங்கள் மற்றும் சேவைகளை வழங்க நிறுவப்பட்ட மையங்களாகும். இந்த திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலிகள், ஊன்றுகோள்கள் மற்றும் செவித்திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கு காது கேட்கும் கருவிகள், பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் போன் அடிப்படையிலான கருவிகள் உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் சென்னை கே கே நகரில் அமைந்துள்ள E S I C மருத்துவமனையில் இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உபகரணங்கள் பெற்று பயனடைந்திருக்கின்றனர். என்னென்ன உபகரணங்கள் வழங்கப்படுகிறது, இந்த சேவையை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்து எடுத்துரைக்கிறார் E S I C மருத்துவமனையின் துணை இயக்குனர் கருப்பசாமி.
இந்த உபகரணங்கள் மோட்டரைஸ்டு ட்ரைசைக்கிள், சாதாரண சக்கர நாற்காலி, கிரச்சஸ் என்று சொல்லக்கூடிய ஊன்றுகோள்கள், இன்னும் பலவிதமான உபகரணங்கள் இதில் அடங்கும். மூத்த குடிமக்களுக்கு எல்எஸ் பெல்ட் என்று சொல்லக்கூடிய முதுகு வலிக்காமல் இருக்கக்கூடிய அந்த பெல்ட் வழங்கப்படுகிறது. அவங்களுக்கு ஊன்றுகோல் வழங்கப்படுகிறது. பார்வைத்திறன் குறைபாடு உடைய பயனாளிகளுக்கு குறிப்பாக சுகன்யா கேன் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் மூலமாக வேலை செய்யக்கூடிய நடவு நடப் நடப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கோல். இந்த கோல் எடுத்துகிட்டு போகும்போது எதிர்த்து அப்படி ஏதோ ஒரு தடுப்போ யாராவது வரும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வைப்ரேட் ஆகும். ஈஸியாக அவங்க போக வர உதவி செய்யும். அவங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் என்று சொல்லக்கூடிய பார்வை திறனாளிகளுக்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் என்கிற கருவியும் நாம் வழங்குகிறோம். அதுபோக பிரெய்லி எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரெய்லி ஃப்ரெண்ட்லியான அப்ளையன்சஸ் அண்ட் எய்ட்ஸும் நம்ம வழங்குகிறோம். அடுத்து குறிப்பாக ஸ்லோ லேர்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு டிஎல்எம் கிட், அதாவது teaching learning kit, materials kit என்று சொல்லக்கூடியதில் அவங்களுக்கு அறிவுத்திறன் மேம்பாட்டுக்குரிய அனைத்து வகையான கருவிகளும் அதில் வழங்கப்படுகிறது. எலிஜிபிலிட்டிஸ் வந்து டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாற்றுத்திறனாளினா அவங்களுக்குரிய மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை. அடுத்தது அவங்களுடைய மாத வருமானம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இதுக்கு வந்து அவங்களுடைய ரேஷன் கார்டு கொடுத்தாவே போதும். அடுத்தது அவங்களோட ஆதார் கார்டு, ஒரு கலர் ஃபோட்டோகிராஃப். இந்த நாலு விஷயங்கள் இருந்தால் மட்டுமே அவங்க நமது பிரதம மந்திரி திவ்யாசா மையம் கே கே நகர் மருத்துவமனை அணுகி மிகவும் எளிதாக பயன்பெறலாம்.
தொடர்ந்து இத்திட்டத்தினால் பயன்பெற்ற பயனாளி இது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார்.
என் பேர் முருகன், மாதவரத்துலேருந்து வரேன். பிரதமர் திவ்யாசா திட்டத்துக்கு இந்த மோட்டார் சைக்கிள் வாங்கினேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒரு கார் எலக்ட்ரிஷியனு. வீ வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகிறதுக்கு, வெளியே போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிரதமருக்கு நன்றி. இதுமாரி என்னோட மாற்றுத்திறனாளி உள்ளவருக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.